Hi viewers, welcome to Sengai Samayal. இந்த குட்டி லாங் விலாக் எதை பற்றினதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய உடற்பயிற்சி எது அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் ஒரு விலாகில் சொல்லியிருப்பேன், காலையில் எழுந்ததுமே நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன், யோகா பண்ணுவேன். எஸ், நான் இப்போவும் பண்ணுவேன். முதல்ல வந்து நம்ம சீக்கிரமாக எழ கற்றுக்கணும். நான் ஒரு 5 to 5:30க்குள்ளே எழுந்துருவேன். தூங்குறது கொஞ்சம் லேட்டு தான், அதை தான் நான் மாற்றிக்கணும். முதல்ல எப்படி எவ்வளோ நேரம் தூங்கினாலும், லேட்டாக தூங்கினாலும் அது என்னமோ அந்த 5 to 5:30க்குள்ளே எனக்கு முழிப்பு வந்துடும். ஸோ ஒரு அலாம் செட் பண்ணி வச்சுடுவேன். ரொம்ப டயர்டு அப்படின்னா தான் கொஞ்சம் தூங்கிடுவேன். இல்லை அப்படின்னா 5 to 5:30க்குள்ளே எழுந்துருது. எழுந்திரிச்சிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு 6 to 6:30க்குள்ளே என்னுடைய டெய்லி ரொட்டீனான எக்ஸசைஸோ வார்ம் அப் ஆர் யோகா அதில் ஏதாவது ஒன்று பண்ணிவிடுவேன். அடுத்து நான் உங்களுக்கு சொல்ல போகிற ஒரு சூப்பரான உடற்பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீட்டு வேலைகள். வீட்டு வேலைகளை டெய்லி பண்ணுற பெண்களை பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதோட வலிகள் இருக்கும், இருந்தாலும் நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் நாங்கள் செஞ்சுருவோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. நம்ம வந்து இந்த இடத்துல தொய்வடையும் போது தான் நம்ம வந்து சோம்பேறித்தனமாக ஆயிடுறோம். அதை நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் மனசில் ஒன்று நினச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி இதை க்ளீன் பண்ண போகிறோம், இதை சுத்தம் பண்ண போகிறோன்னா அதை அன்றைக்கே பண்ணிவிடுங்க. அதை எடுத்து போஸ்ட்போன் பண்ணும்போது, அதை தள்ளி வைக்கும்போது நீங்கள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆட்டோமேட்டிக்லி நம்ம உடம்பு வந்து சோம்பேறித்தனமாக ஆகிடும். அப்புறம் நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி எல்லா வேலைகளும் வந்து சேர்ந்துக்குவோம். அதை மொத்தமாக செய்யும் போது ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்புறம் ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போயிடும். ஸோ எல்லா வேலைகளுமே நீங்கள் வந்து டைமுக்கு கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு சிறந்த உடற்பயிற்சியாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று சொன்னோம், என்னை எல்லாரும் கேட்பாங்க, பாப்பாவும் ஹாஸ்டல் போயிட்டா ரொம்ப ஃப்ரீயாக தான் இருப்பீங்க, அப்புறம் ஏன் ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படி இப்படின்னுட்டு. ஏன்னா பொழுதன்னைக்கு இந்த வேலைகளை நான் ஈடுபட்டுட்டு இருக்கிறதால தான் என்னால் ஃபோன் கால்ஸை எடுக்க முடியல. பார்க்குற வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா ரீசன் இதுதான், தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது ஒரு வேலை எங்கேயாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் எப்போதும் க்ளீன் பண்ணும்போது இந்த ப்ரஷ் ஒன்று கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். இது எதுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த ஜன்னலில் இருக்க டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அப்படியே அது ஒரு மாதிரி ஆகி, ஏன்னா நம்ம எல்லாம் பார்த்து பார்த்து கட்டின வீடு இல்லையா, அதை நீங்கள் அப்படியே விட்டுறக்கூடாது. ஸோ நீங்களும் வீடு க்ளீன் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி குட்டி ப்ரஷ் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த ஜன்னல் அப்புறம் இந்த சோஃபா அந்த மாதிரி இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுங்க. இதை வந்து பார்க்க வந்து உங்களுக்கு வீடு ரொம்ப நீட்டாக இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 hour ஆச்சு. அதை வீக்லி ஒன்ஸ் தான் இதை க்ளீன் பண்ணுவேன். கீழே வந்து டெய்லிக்குமே வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். மாப்பிங் வந்து தேர்ஸ்டே வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு போட்டுருவேன். அப்புறம் நம்ம எவ்வளோ வேலை செய்கிறோமோ அதுக்காக சின்ன ஒரு ஓய்வு கண்டிப்பாக தேவை. பொழுதன்னைக்கு நான் வேலை செஞ்சுட்டே இருக்கணும்னு சொல்லவும் வரல. ஓய்வு கிடைக்கும் போது நல்லா தூங்கி எழுந்துறீங்க. இரவு நேரத்தில் சீக்கிரமாகவே தூங்க போயிடுங்க. அப்போ தான் நம்ம உடம்பு வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். 2 வாரமாக கவனிக்காமல் இருந்ததால தான் இந்த இடம் வந்து இப்படி ரொம்ப குப்பையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. வீடியோவில் வந்து க்ளீனாக இருக்க மாதிரி தான் தெரியும், பட் நேரடியாக பார்க்கும்போது நிறையா டஸ்ட்டு இருந்துச்சு. பால்கனி கேட்கவே வேணாம், அவ்வளோ குப்பையும் மண்ணுமா இருந்துச்சு. ஸோ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிக்க எனக்கு வந்து கரெக்டாக 1 hour ஆச்சு. மாப்பிங் வந்து கம்மிங் தேர்ஸ்டே போட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா நேத்திக்கு தான் வந்து கீழே மாப்பிங்லாம் பண்ணேன். இங்கே வந்து பண்ணலை. அதுவும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அதை இன்னொரு விளாகில் நம்ம பார்க்கலாம். வீட்டு வேலை செய்கிறத உடற்பயிற்சியாக சொல்கிறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. இதை நம்மளை வந்து புத்துணர்ச்சி பண்ணுறதுக்கான ஒரு வேலைகளாக நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வேலைகள்லாம் நமக்கு ஒரு பெரிய கஷ்டமாக தெரியாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். உங்களுக்கும் ஹோம் டூர் காமிக்கிறேன் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், முடிய மாட்டேங்குது. டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக எல்லாம் ஒரு வழியாக செட்டில் பண்ண பிறகு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எது எது எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்கு. ஒரு வழியாக பழைய வீட்டை வந்து ஏதோ ஒரு கரண்ட்டே இல்லாமல் ஹோம் டூர் போட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த வீட்டை கொஞ்சம் ஆர்கனைசிங் வேலைலாம் இருக்குது, முடிச்சுட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருக்கா இந்த விளாக்? அவ்வளோதான். முடிச்சுட்டு கீழேயும் படியெல்லாம் கூட்டிகிட்டு முடிச்சுட்டு கீழே போயாச்சு. மீண்டும் ஒரு நல்ல விளாகில் உங்களை சந்திக்கிறேன். இந்த விளாக் பிடிச்சிச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Do subscribe for Sengai Samayal.